திருப்பத்தூர் அருகே ஆடி முதல் நாளை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி எல்லை பந்தயம். வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு பரிசுகளோடு கிடாய் வழங்கப்பட்டது. சாலைகளின் இருபுறமும் ஏராளமான ரசிகர்கள், பொதுமக்கள் நின்று கைதட்டி உற்சாகமூட்டி வரவேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே kandavarayanpattiயில் ஆடி முதல் நாளில் ஆடி பெருக்கு நாளை முன்னிட்டு மாபெரும் மாட்டுவண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. கண்டவராயன்பட்டி பையூர் இளைஞர்களால் திருப்பத்தூர் பொன்னமராவதி சாலையில் நடத்தப்பட்ட இந்த பந்தயத்தில் பெரிய மாடு, சிறிய மாடு என இரண்டு பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. முதலாவதாக நடைபெற்ற பெரிய மாடு பிரிவில் பத்தொன்பது ஜோடிகளும் சிறிய மாடு பிரிவில் முப்பத்தோரு ஜோடிகளும் பங்கேற்றன. முப்பத்தோரு ஜோடிகள் என்பதால் சிறிய மாடுகளுக்கான பந்தயம் இரண்டு சுற்றுகளாக நடைபெற்றது. முதல் சுற்றில் பதினாறு வண்டிகளும் இரண்டாவது சுற்றில் பதினைந்து மாட்டு வண்டிகளும் பங்கேற்றன. இந்த மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தில் பெரிய மாடுகளுக்கான எல்லையாக பையூர் விளக்கிலிருந்து தெக்கூர் வரை ஏழு மைல் தூரமும் சிறிய மாடுகளுக்கு ஆறு மைல் தூரமும் எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டி நடைபெற்றது. இதில் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான போட்டியாளர்கள் கலந்து கொண்டு விடாமுயற்சியோடு போராடி எல்லையில் கொடியை வாங்கி வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. அதோடு இரண்டு பிரிவிலும் முதலாவதாக வந்த மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கு ஆட்டு கிடாய் பரிசாக வழங்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி போட்டிகளை சாலையின் இரு புறங்களிலும் நின்று ஏராளமான பெண்கள், குழந்தைகள் மற்றும் ரசிகர்களும் சாரதிகளை உற்சாகப்படுத்தி கண்டுகளித்தனர்.
திருப்பத்தூர் அருகே ஆடி முதல் நாளை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி எல்லை பந்தயம். வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு பரிசுகளோடு கிடாய் வழங்கப்பட்டது. சாலைகளின் இருபுறமும் ஏராளமான ரசிகர்கள், பொதுமக்கள் நின்று கைதட்டி உற்சாகமூட்டி வரவேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே kandavarayanpattiயில் ஆடி முதல் நாளில் ஆடிப்பெருக்கு நாளை முன்னிட்டு.